அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இப்போ என்ன விலாக் பார்க்க போகிறேன்னா, சாம்பார் என்னோடய ஸ்டைலில் எப்படி சாம்பார் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், வடகம் தாளிப்பு வடகம் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேருங்க, சாம்பார் இன்னும் மணமாக இருக்கும். அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம், ரொம்ப வேணாம். ரெண்டு பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், சாம்பார் இன்னும் மணமாக இருக்கும். கண்டிப்பாக சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம், உடம்புக்கும் நல்லது. சின்ன வெங்காயம் ஜாஸ்தி இல்லைன்னா ஒரு பிடி அளவு கூட சேர்த்து நம்ம சாம்பார் வந்து வைக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை வாசனைக்காக கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு கொத்து வச்சுப்போம். இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை வதங்கினதுக்கு அப்புறம் மசாலா சேர்த்துடலாம். தண்ணி வந்து நம்ம ஒரு காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம்.
கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
நான் என்னென்ன மசாலா போடுறேன்னா, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் டூ ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் சாம்பார் மிளகாய் தூள் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பாருக்கு.
அதுக்கப்புறம் குழம்புத்தூள் மசாலா, ஆச்சி குழம்புத்தூள் மசாலா அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கடையிலேயே பாக்கெட் விற்கிது. குழம்புத்தூள், சாம்பார் குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஆச்சி குழம்புத்தூள் மசாலா வந்து ஆப்ஷன் தான், இல்லாட்டி இந்த மசாலாவே போட்டுக்கலாம்.
சாம்பார் தூளும் விற்கிது, குழம்பு தூளும் விற்கிது. அது இட்லி சாம்பாருக்கு உள்ளது சாம்பார் தூள், இது வந்து குழம்புத்தூள்.
ம ஆச்சி குழம்புத்தூள் மசாலா போட்டால் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு தான் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா கொதி வரணும். இதெல்லாம் கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம காய்கறியை சேர்க்கணும்.
இது நல்லா கொதி வரணும்.
இது கூட நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் காய்கறியை சேர்த்துக்கலாம். நான் என்னென்ன காய்கறி வச்சுருக்கேன்னா, பீன்ஸு, முருங்கைக்காய், கேரட்டு, மாங்காய், பச்சை மிளகாய் இருக்குது, அவரைக்காய் சேர்த்துருக்கேன். இது வந்து எல்லா காய்கறியும் நம்ம போட்டுடலாம். லாஸ்ட்டாக மாங்காய் போடலாம். ஏன்னா மாங்காய் ரொம்ப வந்து மாவாயிடும். அதனால ஒரு ரெண்டு கொதி விட்டோன்னே நம்ம வந்து லாஸ்ட்டாக மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மசாலா வந்து ப பச்சை வேகெல்லாம் போய் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த மாதிரி டயத்தில் தான் நம்ம வந்து அரிஞ்சு வச்ச வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கணும். இந்த மாதிரி காய்கறிலாம் சீக்கிரம் வெந்துடும். ஒரு கொஞ்சம் ஒரு அரை பதத்தில் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மாங்காவை சேர்க்கணும். எப்போதுமே மாங்காய் காய்கறி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தா மாங்காய் வந்து கலண்டுக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக மாங்காய் முழுசாக இருக்கும். மாங்காய் வந்து எப்போதுமே சீக்கிரம் வெந்துடும். மாங்காய் சாம்பாரில் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். அடுத்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப யூஸ் பண்ணுறது மல்லிக்கீரை. மல்லிக்கீரை வந்து ஒரு பிடி அளவு போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மல்லிக்கீரையும் சாம்பார் வந்து இன்னும் சுவை ஊட்டுறதுக்கு ஒரு காரணம். மல்லிக்கீரை தாராளமாக சேர்த்துடலாம். என்கிட்ட வந்து மல்லிக்கீரை இல்லாத நாள் கிடையாது. ரொம்ப ரேராக இருந்தால் தான் இருக்காது, சில நேரங்களில் மட்டும். எப்போதுமே மல்லிக்கீரை என் என் கூட இருக்கும். சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற குழம்பு வைக்கிறதுலையும் மல்லிக்கீரை அதிகமாக சேர்த்தா அது நல்ல சுவையாக இருக்கும்.
இப்போ வந்து காய்கறியும் வெந்துருச்சு, மாங்காய் எல்லாம் சேர்த்தாச்சு, பருப்பும் சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லிக்கீரை கருவேப்பிலை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது அவ்வளோதாங்க, நம்ம சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். பண்ணிடலாம்.
சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதனால்.
அடுத்து என்னென்னா இறால் வந்து நான் பொரிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் மசாலா தடவி வச்சுருக்கேன். இறால் பொரிக்கிறதுக்கு வந்து ஒரு தாராளமாக ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் கூட நம்ம வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். நம்ம ஆப்ஷன் தான். நான் வந்து நார்மல் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் அதுவும் நல்லா மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நார்மல் ஆயிலில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மசாலா வந்து நிறையா சேர்த்து இது வந்து சாம்பாருக்கு வந்து இறால் ஃப்ரை பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இறால் வந்து எப்போதுமே கொஞ்சம் காரம் ஜாஸ்தி போட்டு பெப்பர் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு இறால் ஃப்ரை பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இறாலும் நான் ஃப்ரை பண்ணியாச்சு. சாம்பார், இறால், அப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல், இதுதான் சா வச்சுருக்கேன் இன்றைக்கி டிஷ்ஷு. ஃபைனலாக நான் வந்து இறால் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டேன். சாப்பிட்றதுக்கும் உட்காந்தாச்சு. இன்றைக்கி செம்ம பசி. நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் இறால் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.